ரூபம் ஊடக அன்பர்களுக்கு வணக்கம். என்னடா இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அண்மை காலமாக இலங்கையில் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கின்ற, அதே போன்று சமூகத்தில் பெரும் கருத்தாடலுக்கு உட்பட்ட விடயம், அதே போன்று இலங்கைக்கு மிக பெரும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயத்தை பற்றி தான் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. அதாவது இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் அது அல்லது பாதாள உலக குழுக்கள், இவர்களின் செயற்பாடுகள் மிக அதிகமாக கடந்த காலங்களில் இடம்பெற்று வந்திருக்கின்றன. இவை இந்த ஆண்டில் அந்த பாதாள உலக குழுவைச் சேர்ந்த பெரும்பாலானவர்கள், குறிப்பாக பத்து அல்லது பதினைந்துக்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் வெளிநாடுகளில் அதிகமாக வசித்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்தோனேஷியா போ மத்திய கிழக்கு நாடுகள் அல்லது இந்தியா அல்லது நேபாளம் போன்ற பல நாடுகளில். இது ஏன் கூறுகிறேன் என்றால், தற்போது இன்று கூட நேபாளத்தில் இருந்த ஒரு பெண் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் ஒரு முக்கியமான சந்தேக நபராக இருக்கின்ற இஷாரா செவ்வந்தி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட பலரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள், அவர்களை குற்ற புலனாய்வு பிரிவு தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களிடம் கிடைத்த அந்த புலனாய்வு தகவல், விசாரணை தகவலின் அடிப்படையில் தான் இந்த இஷாரா செவ்வந்தி போன்றவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. இலங்கையில் அண்மை காலமாக இந்த பாதாள உலக குழுக்கள் அல்லது திட்டமிட்ட குற்றக்குழுக்கள் என்று கூறக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் தேடப்பட்டு வந்திருக்கின்றார்கள். இவர்கள் அதிகமானோர் தட் இன்னும் கூட நாட்டை விட்டு வெளியேறி அதிகமாக வெளிநாடுகளில் வசிக்கின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. குட் திட்டமிட்ட குற்ற விடயங்களை அவர்கள் மேற்கொண்டு உடனடியாக அவர்கள் நாட்டை விட்டு தப்பிச் செல்லக்கூடிய நிலைமைகள் அதிகமாக இருந்திருக்கின்றன. அவை தொடர்பான விஷயங்கள் தான் தற்போது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இவரும் அதாவது அந்த கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கூட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்தவர் என்பதுதான் கூடுதல் தகவலாக இருக்கிறது. இவர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் பிரதிவாதிகள் கூண்டில் வைத்துதான் துப்பாக்கிச் சூட்டு நடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் உதவியதாக, அதாவது அதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் இஷாரா செவ்வந்தி உட்பட இந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. புதுக்கடை நீதிமன்றம் ஐந்தாம் இலக்க நீதவான் அவையில்தான் இந்த விடயம் நடந்திருக்கிறது. அதேபோன்று இரு அவருக்கு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்கவராக தான் கூறப்படுகிறது. பிங்கூர தேவகி இஷாரா செவ்வந்தி என்று தான் அவர் பெயர், முழு பெயர் இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது. இவர் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட காலகட்டத்திலிருந்து தலைமறைவாகி இருந்தார். இவர் நாட்டை விட்டு வெளியிருக்கக்கூடிய சாத்தியம் இல்லை என்று கூறப்பட்ட போதும் நாட்டிற்குள் தான் தலைமறைவாக இருக்கின்றார் என்ற ஒரு கருத்து கூட எமது சமூகத்தில் பரவுகிறது. இருந்தாலும் அவர் தற்போது நேபாளத்தில் தஞ்சமடைந்திருந்தமை தொடர்பான தகவல் கிடைத்து எமது புலனாய்வுத்துறை இன்டர்போலின், அது சர்வதேச காவல்துறையின் உதவியோடு இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே போன்று தான் கேகல் பத்ர பத்மே, கொமாண்டோ சாலிந்து போன்றவர்கள் ஏற்கனவே இந்தோனேஷியாவில், அதாவது சர்வதேச காவல்துறையின் உதவியோடு இந்தோனேஷிய போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அதே போன்று அவர்களின் அவர்கள் வாக்குமூலங்கள், அவர்கள் வழங்கிய அந்த விசாரணையின் போது அவர்கள் வழங்கிய வாக்குமூலங்களை அடிப்படையாக கொண்டு அந்த சம்பத் மனம்பேரி போன்றவர்கள் கூட கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இலங்கைக்கு எந்த அளவுக்கு போதைப் பொருட்கள் எடுத்து வரப்பட்டன, அவை எங்கு மறைத்து வைக்கப்பட்டன, மறைத்து வை அந்த ம போதைப் பொருட்களை மறைத்து வைப்பதற்கு உதவியவர்கள் யார், எந்தெந்த இடங்களில் இவை மறைத்து வைக்கப்பட்டன என்பது தொடர்பான பல விடயங்கள் கூட இந்த விசாரணையின் மூலம் தற்போது வெளிவந்தம் இருக்கின்றன. இன்னும் இந்த விடயங்கள் வெளிவரலாம். இன்னும் சிலர் இதன் பிரதான சூத்திரதாரிகள், இதில் பின்னால் இருந்து செயற்படக்கூடியவர்கள், இன்னும் திட்டமிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களை மேற்கொண்டு வருபவர்கள் தொடர்பான தகவலும் கூட எதிர்காலத்தில் வெளிவரக்கூடிய சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. இன்று ஒரு பெண், அதாவது இந்த திட்டமிட்ட இந்த குற்றச் செயல்களை புரியக்கூடிய ஒரு பெண் முக்கியமாக கைது செய்யப்பட்டிருப்பது இலங்கை வரலாற்றில் ஒரு பாரிய ஒரு கரும்புள்ளியாக கருதக்கூடியதாக இருக்கிறது. அது இவ்வாறான குற்றச் செயல்கள் இன்னமும் இடம்பெறுகின்றதா, அல்லது இதற்கு பின்னணியில் இன்னும் இருக்கின்றார்களா, அல்லது இன்னும் சிலர் துபாய் போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் அல்லது அமெரிக்கா, கனடா அல்லது ஐரோப்பிய நாடுகளில் கூட இவர்கள் தஞ்சமடைந்திருக்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. இவ்வாறான விசாரணைகள் இடம்பெறும் பட்சத்தில் தான், இந்த விசாரணைகள் தீவிரமடையும் பட்சத்தில் இவர்களிடம் பெறப்படக்கூடிய வாக்குமூலங்கள் இவற்றை அடிப்படையாக கொண்டு இன்னும் பலரை கைது செய்யக்கூடிய சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. இவ்வாறான இன்னும் முக்கியமான விஷயங்கள் பற்றி பேச இருக்கின்றோம். இது பற்றிய உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக பொதுமக்கள், எமது இலங்கை மக்கள், இலங்கை சார்ந்து வெளிநாடுகளில் வாழக்கூடிய எமது புலம்பெயர் மக்கள், இது பற்றிய உங்கள் கருத்துக்கள், உங்களது தகவல்கள், நீங்கள் கூறக்கூடிய இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக உங்களுக்கு இருக்கின்ற சந்தேகங்கள் என்னென்ன என்பது தொடர்பாக உங்கள் கருத்துக்களை எமது கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு இவ்வாறான முக்கியமான சில விடயங்கள் தொடர்பாக உங்களோடு கலந்துரையாட நாம் தயாராக இருக்கின்றோம். நன்றி.